அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். இன்றைய அதிர்ஷ்டம் யாருக்கு என்பதை எப்படி பார்ப்பதென்றால், இன்று உங்கள் ராசி ரீதியாக சந்திராபலம் பெறும் ராசிக்காரர்கள், நட்சத்திரம் ரீதியாக தாராபலம் பெறும் நட்சத்திரக்காரர்கள், அதேபோல் சந்திராபலமும் தாராபலமும் இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவார்கள். பொதுவான முகூர்த்த நாட்களை பயன்படுத்துவதைப் போல் முக்கியமாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ராசி ரீதியான இந்த தாராபலம் சந்திராபலம் நேரங்களையும் நாட்களையும் பயன்படுத்துவது மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். எனவே இன்றைய நாளில் ஹோரைகளையும் குறிப்புகளையும் பயன்படுத்துங்கள். இன்றைய கிரக நிலைகள் இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. இன்று சந்திரன் 3 நிலைகளில் சஞ்சாரம் செய்வதால் அதிர்ஷ்டக்காரர்கள் அதிகமாக இருப்பார்கள். எனவே பதிவை விளக்கமாக பாருங்கள். இன்று பகல் காலை 8:33 வரை சந்திரன் கும்பம் ராசியிலும் பின் மீனம் ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இன்று பகல் 2:33 வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நாள் முழுவதும் மீனம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். எனவே 3 நிலைகளில் இன்று அதிகமான நபர்கள் அதிர்ஷ்டம் பெறுவார்கள். இப்பொழுது திரையில் ஹோரைகள், இன்றைய சுப ஹோரைகள் காட்டப்படுகிறது. ஹோரைகளை அவசியம் பயன்படுத்துங்கள். இன்று காலை 6:07க்கு பகலில் சுக்கிரன் ஹோரையும், 7:08க்கு புதன் ஹோரையும், 8:09க்கு சந்திரன் ஹோரையும், இரவு 8:09க்கு சுக்கிரன் ஹோரையும், இரவு 9:10க்கு புதன் ஹோரையும், பகல் 10:11க்கு குரு ஹோரையும், இரவு சந்திரன் ஹோரையும், அதேபோல் 12:01 மணிக்கு இரவில் குரு ஹோரையும், 1:02 மணிக்கு பகலில் சுக்கிரன் ஹோரையும், 2:03க்கு பகலில் புதன் ஹோரையும், 3:04க்கு பகலில் சந்திரன் ஹோரை, இரவில் சுக்கிரன் ஹோரையும், 4:05க்கு இரவில் புதன் ஹோரையும், 5:06க்கு பகலில் குரு ஹோரையும், இரவில் சந்திரன் ஹோரையும் நடைபெறுகிறது. அதேபோல் ராகு காலம் யமகண்டம் நேரங்களும் பொதுவாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இன்றைய நாளின் பொதுவான ராசி பலன்களை பார்ப்போம். அதாவது கிரகங்கள் ரீதியும் சந்திராபலம் தாராபலம் ரீதியிலும் பொதுவான ராசி பலன்கள் இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. நீங்கள் இந்த காரியங்கள் மட்டுமில்ல, எந்த உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகளை செய்தாலும் ஓரளவுக்கு இந்த சதவீதம் அடிப்படையில் பலன்கள் கிடைக்கும். அதாவது சுப யோக தசாபுத்திகள் நடப்பவர்கள் ஓரளவு கூடுதலான பலன்களை அடைவீர்கள். அவயோக தசாபுத்தி நடப்பவர்கள் சிறிது குறைத்து பலன்களை அடைவார்கள். எனவே இந்த ரீதியில் இன்று சந்திராபலம் பெறும் ராசிக்காரர்கள், அதாவது பகல் காலை 8:33 மணி வரை கும்பம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது. எனவே அந்த ரீதியில் மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் ராசிக்காரர்கள் காலை 8:33 வரை சந்திராபலம் பெறுகிறார்கள். காலை 8:33க்கு பின் நாள் முழுவதும் மீனம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது. எனவே அந்த ரீதியில் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள் நாள் முழுவதும் சந்திராபலம் பெறும் ராசிக்காரர்கள் ஆவார்கள்.
எனவே இந்த சந்திராபலத்தை நீங்கள் நேரங்களை உங்களுடைய சூரிய உதயம் ரீதியாகவும் கூட்டி உங்கள் ஊருக்கு தகுந்தாற்போல் கூட்டிக் கொள்ளலாம். அடுத்தது தாராபலம் ரீதியாக பார்க்கும்போது இன்று பகல் 2:33 வரை பூரட்டாதி நட்சத்திரம் ரீதியாக பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள் தாராபலம் பெறுகிறார்கள். பகல் 2:33க்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ரீதியாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தாராபலம் பெறுகிறார்கள். இந்த ரீதியில் சந்திராபலமும் தாராபலமும் இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்களை இப்பொழுது பார்ப்போம். அதாவது காலை 8:33 வரை பூரட்டாதி கும்பம் ராசி ரீதியாக துல்லியமான பலன்களை நேரம் ரீதியாக பார்ப்போம். கும்பம் ராசி ரீதியாக மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. தாராபலத்தையும் இப்பொழுது பார்த்தோம். இரண்டும் இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்களை இப்பொழுது பார்ப்போம். மேசம் பரணி, ரிஷபம் ரோகிணி, சிம்மம் பூரம், கன்னி அஸ்தம், தனுசு பூராடம், கும்பம் சதயம். இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் இந்த அன்று அதிர்ஷ்டமான பலன்களை அடைவார்கள். எனவே முக்கியமான அனைத்து லாட்ரி போன்ற அதிர்ஷ்ட காரியங்களையும் இன்று செய்தால் வளமாகும். அடுத்தது இன்று காலை 8:33 வரை முதல் பகல் 2:33 வரை பூரட்டாதி மீனம் ராசி ரீதியாக, ஏற்கனவே மீனம் ராசி ரீதியாக சந்திராபலம் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள் சந்திராபலம் பெறுகிறார்கள். தாராபலத்தையும் பார்த்தோம். இப்போ சந்திராபலமும் தாராபலமும் இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்கள் ரிஷபம் ரோகிணி, மிதுனம் திருவாதிரை, கன்னி அஸ்தம், துலாம் சுவாதி, மகரம் திருவோணம், மீனம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவார்கள். அதேபோல் பகல் 2:33க்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனம் ராசி ரீதியாக தாராபலமும் சந்திராபலமும் பெறும் அதிர்ஷ்டக்காரர்கள் யார் என்று பார்ப்போம். ஏற்கனவே மீனம் ராசிக்காரர்கள் சந்திராபலம் பெறும் ராசிக்காரர்களை பார்த்தோம் அல்லவா? ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள் இன்று காலை 8:33க்கு பிறகு சந்திராபலம் பெறும் ராசிக்காரர்கள் ஆவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் 2:33க்கு பிறகு ஆரம்பமாகிறது. அந்த ரீதியில் சந்திராபலம் தாராபலத்தை முன்பு பார்த்தோம். எனவே இரண்டையும் இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்கள் ரிஷபம் கிருத்திகை மிருகசீரிசம், மிதுனம் மிருகசீரிசம் புனர்பூசம், கன்னி உத்திரம் சித்திரை, துலாம் சித்திரை விசாகம், மகரம் உத்திராடம் அவிட்டம், மீனம் பூரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ராசிக்காரர்கள் இன்று அதிர்ஷ்ட பலன்களை பெறுவார்கள். எனவே இந்த நேரங்களை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள்.